கருமை அன்னத்தின் வணக்கம். இன்று அந்த இயக்குனர், ஓட்டுநர், அனுப்புனர், பெறுநர் இந்த இடத்துல எந்த நா போட்டு எர்ற போடலாம் என்ற ஐயம் நிறைய பேருக்கு இருக்கும், சிலருக்கு இருக்கலாம். அந்த ஐயத்தை நம்ம நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கணும். அனுப்பு, பெரு, இயக்கு, ஓட்டு இந்த மாதிரி பிரித்து பார்த்தீங்கன்னா இந்த இயக்கு, ஓட்டு, அனுப்பு, பெரு இதெல்லாம் வினைகளாக இருக்குங்க. இதை நம்ம பெயராக பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த இடத்துல என்ன பயன்படுத்தணும்னா பெயர் இடைநிலையான அந்த இந்தை பயன்படுத்துகிறோம். அந்த இந்து அது பக்கம் மரியாதை பண்பு அந்த அர்ரை பயன்படுத்தி நர்ரை பயன்படுத்துகிறோம். அப்போ தன்னகரனா போடுங்க. இயக்குனர், ஓட்டுநர், அனுப்புனர், பெறுநர் தன்னகரனா பயன்படுத்தணும். இரண்டு சுழி நான் எங்கே பயன்படுத்துவேன்னா முதல்லயே அந்த உறுப்பினர், குழுவினர், ஊரினர் இதெல்லாம் முன்னாடியே உறுப்பு, குழு, ஊர் இதெல்லாம் பெயர் சொற்கள். அந்த பெயர் சொற்கள் பக்கம் அந்த ரன்னகரனா ரெண்டு சுழினாவை போட்டு எர்ரை பயன்படுத்தணும். பயன்படுத்திக்கோங்க.